Marriage ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது டோட்டலாக. ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி நல்லா கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணோம். ஃபிஃப்த் இயர் ஆனிவர்சரி வந்தது. ஸோ அன்றைக்கெல்லாம் வழக்கமாக எல்லாம் வெளியே போயிட்டு செலிப்ரேட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு எல்லாம் வந்ததுக்கப்புறமா அவ ஸோ அவங்க கேட்குறாங்க, அம்மு எனக்கு ஒன்று வேணும், ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணோம். ஸோ நீ அன்னைக்கு நைட்டு நீ எனக்கு எத்தனை கிஸ் பண்ணியோ அத்தனை கிஸ் எனக்கு நைட்டு வேணும்.
அவங்க உங்க திருமணம் பத்தி, கல்யாண நாள் பத்தி, கல்யாணம் பண்ண அந்த மொமெண்ட், இதை பத்தி மகிழ்ச்சியான விஷயங்கள் எதுவும் உங்கள்ட்ட ஷேர் பண்ணிருக்காங்களா?
எனக்கு மேரேஜ் ஆனதே மகிழ்ச்சியான விஷயம் தான்.
என்ன என்னமாடா நீ?
அனைவருக்கும் gopinath தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தலைவரே. வணக்கம்.
ஞாபக சக்தி ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய கணவர்களும் பயங்கரமான அதீத ஞாபக சக்தி வைத்திருக்கக்கூடிய மனைவிமார்களும் ஒரு வீட்டுக்குள்ள இருக்கப்ப அதோட டைமென்ஷன்ஸ் ஆஃப் லைஃப் எப்படி இருக்கும்?
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
உங்களுக்கு எப்பெல்லாம் ஆச்சரியமா இருக்கும், எப்படி இவ்வளவு ஞாபக சக்தி, இதெல்லாம் எப்படி இவங்க ஞாபகம் வச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணின விஷயம் என்னன்னு?
எங்களுக்கு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் சண்டை வரும், எல்லாருக்குமே நார்மலாக வரது தான். ஸோ அந்த மாதிரி வர டைம்ல நான் கோவத்தில் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி திட்டிருப்பேன். அதை சிக்ஸ் அடுத்த சிக்ஸ் மந்த் வரைக்கும் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதே வார்த்தையை அதே டைம்ல அதே மாதிரி குத்தி காட்டி சொல்லுவாங்க.
நான் பட்ட வேதனைய அவளும் வரணும்.
உனக்கு எப்பவுமே அறிவே இல்லை, நீ தத்தி மாதிரி தான் இருக்க, எப்ப பாரு மாட்டு மூளை தான் உனக்கு இருக்கு, ஒண்ணுமே தெரியாதுன்னுவாங்க.
இதுதான் தவறான விஷயம்.
இப்ப நீங்களுமே அந்த சண்டையை பத்தி திட்டி இருப்பீங்களா ஏதாவது வார்த்தை சொல்லி?
நான் திட்ட மாட்டேன் சார், ஏன்னா அவரு திட்டினாக்க இன்னும் ஜாஸ்தி தான் விழும்னு சொல்லிட்டு நான் குவைட் ஆயிடுவேன். அந்த இடத்துல அமைதியா தான் இருப்பேன்.
சார் திட்டிருக்காங்க சார், சும்மா சொல்றாங்க சார்.
மேரேஜ் ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது டோட்டலாக. ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி நல்லா கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணோம். ஃபிஃப்த் இயர் ஆனிவர்சரி வந்தது. ஸோ அன்றைக்கெல்லாம் வழக்கமாக எல்லாம் வெளியே போயிட்டு செலிப்ரேட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு எல்லாம் வந்ததுக்கப்புறமா அவ ஸோ அவங்க கேட்குறாங்க, அம்மு எனக்கு ஒன்று வேணும், ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணோம். ஸோ நீ அன்னைக்கு நைட்டு நீ எனக்கு எத்தனை கிஸ் பண்ணியோ அத்தனை கிஸ் எனக்கு நைட்டு வேணும்.
ஆனா அவர் இதை சொல்லுவார் நீங்க எதிர்பார்க்கல?
சத்தியமா எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நம்ம ஒரு சண்டே மார்னிங் எந்திரிப்போம், ரிலாக்ஸா இருக்கலாம்னு சொல்லிட்டு டிவியை போட்டு ஒரு சாங்கை போடுவோம் சார். அந்த சாங்கை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே இங்கிட்ட இருந்து பேக்ல இருந்து சவுண்ட் வரும். இந்த மூவி நம்ம ரெண்டு பேரும் தான் ஒன்னா போய் பார்த்தோம், எங்க பார்த்தோம் எப்ப பார்த்தோம்னு சொல்லுங்கம்மா.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
ஒரு குரூப் போட்டோல கூப்பிட மறந்துட்டேன் சார். ஆனா அது அப்பப்போ என்கிட்ட சொல்லுவாங்க, நீ அந்த குரூப் போட்டோல என்ன கூப்பிடாம தானே போனேன்.
முடியல முடியல.
நீங்க உங்களை போட்டோக்கு கூப்பிடலன்னு சண்டையை போடுறதுக்கு முன்னால ஃபேமிலியா போட்டோ எடுத்து விட்டுருக்கோம், ஏத்தாப்புல உட்கார்ந்துருக்க, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? மரியாதை தெரியாதா? பெரியவங்க எல்லாம் மேடை இருக்காங்க, நீ மட்டும் கீழே உட்கார்ந்துருக்கன்னு அவரு சண்டையை போட்டுருந்தாப்புல.
அப்படிலாம் பேச வராது சார்.
மன்னா நீங்க கிளம்புங்க அண்ணா, குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிடாதீங்க.
கேட்க நல்லா இருக்கு,
கேட்க நல்லா இருக்கு, சொல்ல நல்லா இருக்கு.
ஓ அப்படியா விஷயம்.
அவனோட கசினோட வெட்டிங் ஃபுல்லா எண்ட் டு எண்ட் எல்லாத்தையும் வந்து செஞ்சேன். நான் நான் எல்லாத்தையுமே செஞ்சேன். நான் மட்டும் தானே அங்க இல்ல. அப்ப நீ என்ன ஃபேமிலியா பாக்கல?
நியாயமே இல்லை.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
மறந்துட்டேன் உண்மையில. அங்க போனதுக்கு அப்புறம் தான் சொன்னதுக்கு அப்புறம் தான் தோணிச்சு.
என்னாலே ரொம்ப சங்கடமா இருக்கு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இவங்க வீட்ல இருந்து யாரோ இவங்கள சாப்பிட கூப்பிட்டுட்டாங்க. அப்பதான் ஃப்ரெஷ்ஷா தாலி கட்டியிருக்காரு. wife ஒரு வார்த்தை சாப்பிடுவாமான்னு கூட கூப்பிடாம இவர் போயிட்டாரு, சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. நான் அஞ்சு நிமிஷம் சுத்தி முத்தி பார்த்துட்டு பக்கத்துல தாலி கட்டின வீட்டுக்காரரை காணுமேன்னு பார்த்தா அவர் சாப்பிட போறாருன்னு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
அவங்க உங்க திருமணம் பத்தி, கல்யாண நாள் பத்தி, கல்யாணம் பண்ண அந்த மொமெண்ட், இதை பத்தி மகிழ்ச்சியான விஷயங்கள் எதுவும் உங்கள்ட்ட ஷேர் பண்ணிருக்காங்களா?
எனக்கு மேரேஜ் ஆனதே மகிழ்ச்சியான விஷயம் தான். ஸோ தாலியும் கட்டும்போது அப்பாடா அப்படின்னு இருந்தது எனக்கு. அப்பா தாலி வேற கட்டியாச்சு, நம்ம கல்யாணம்லாம் ஆயிடுச்சு.
ஒரு நாள் வந்து நல்ல மழை, கொட்டுற மழை, கேப் எதுவுமே கிடைக்கல, நல்ல டிராஃபிக், மழையில ஜாம் ஆயிட்டு எந்த வெஹிக்கிளுமே டிரான்சிட்டே கிடையவே கிடையாது. ஸோ இவங்களுக்கு கால் பண்ணி சொல்றேன், நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் நீங்கள் வரும்போது என்னை பிக்கப் பண்ணுங்க, எவ்வளோ நேரம் ஆனாலும் நான் இந்த பஸ் ஸ்டாப்லேயே உட்காந்துருக்கேன், அப்படி இல்லைன்னா முன்னாடியே நான் கிளம்புறேன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. எனக்கே தெரியல இவங்க ஹெல்மெட் போட்டு போனது, என்னையும் கிராஸ் பண்ணி அவங்க வீட்டுக்கே போயிட்டு இருக்காங்க. நான்
உங்களை காப்பாத்தலாம்னு நினைச்சாலும்
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
கல்யாணம் ஆன புதுசுல நாங்க செப்பரேட்டா வீடு எடுத்துட்டோம். மேரேஜ் ரிச்சுவல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தூங்கிட்டேன். இவர் வரவே இல்லை. எனக்கு ஒரு டூ டூ தேர்ட்டிக்கு முழிப்பு வந்து பார்த்தா இவர் பக்கத்துல இல்லை, வீட்டுக்கும் வரல. இவர் மறதியில என்ன இங்க கல்யாணம் முடிச்சிருக்கோம், இங்க ஒரு வீடு எடுத்திருக்கோம், இங்க வரணும்னு தெரியாம அங்க போய் தூங்கியும் ஆச்சு.
ஃப்ரெண்டு வீட்டுல
போவான்.
தம்பி, நான் பல மறதி கதை கேள்விப்பட்டிருக்கேன், எப்படி மறந்தீங்க இதை?
ஸோ அன்னைக்கு ஆஃபீஸ் முடிச்சுட்டு எனக்கு வந்து என்னன்னா இந்த வீடு இருக்குங்கிறத நான் மறந்துட்டேன்.
வீடு இருக்குங்கிறத மறந்துருக்கலாம், பொண்டாட்டி இருக்குங்கிறத எப்படி மறந்தீங்க? அதானே இப்ப கேள்வியே.
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
உங்களுக்கு அன்னைக்கு எப்படி இருந்துச்சு? நான் மறந்துட்டேன்னு இவர் சொன்னப்ப?
நான் நைன் ஓ கிளாக் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துருவேன். ஒன் ஓ கிளாக் வரைக்கும் நான் முழிச்சு தான் இருப்பேன்.
ஓ, அங்க போய் படுத்துருவாப்ல.
அவரும் சொல்றாரு, நீ லாக் பண்ணிட்டு தூங்கு, நான் ஸ்பேர்ல உள்ள வரேன். இல்லையே, நான் எந்திரிச்சு
மேக் ஷூர் நீ வீட்டுக்குள்ள வந்துட்டியான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான். கல்யாணம் ஆனதை மறந்து முதல் குற்றம், அதுக்கப்புறம் நீங்க ஒரு வீட்டுக்குள்ள தனியா குடுத்துற மீட்டிங்கன்னு மறந்துருக்கீங்க, ரெண்டாவது குற்றம்.
அதுக்கு நீ சரி போட்டு வர மாட்ட. அந்த இனாம் இனாம்.